ஹலோ மக்களே, இரவோடு இரவாக ஸ்டாலினுக்கு போன தகவல். அமித்ஷாவிடம் எடப்பாடி ஐக்கியம். திமுக குஷி. என்ன நடந்தது? சென்னை தமிழ்நாட்டில் மீண்டும் கூட்டணி கட்சிகள் மாறும் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். முக்கியமாக இந்த வருடமே சில கட்சிகள் அரசியல் ரீதியாக புதிய கூட்டணி நிலைப்பாட்டை எடுக்க போவதாக தகவல்கள் வருகின்றன. அதிமுகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் பலர் கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து தொடங்கியுள்ளனர். இந்த நெருக்கடியின் விளைவாகவே அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போவதாக அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அவை என்னென்ன நெருக்கடி என்று முதலில் பார்க்கலாம். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுக மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் சேர்க்கப்பட வேண்டும். தலைமை தொடர்பான முடிவுகளில் மாற்றங்கள் செய்ய வேண்டும். அதிமுக பொதுக்குழுவை கூட்ட வேண்டும். கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டு கேள்வி கேட்பது மட்டுமின்றி அவர்களின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும். அதிமுக பெரிய கூட்டணியை அமைக்க வேண்டும். இந்த கூட்டணிக்காக எடப்பாடி இறங்கி வர வேண்டும் என்றெல்லாம் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு உள்ளனவாம். அதாவது அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட தலைகளை மீண்டும் கட்சிக்குள்ளே கொண்டு வருவதற்கான பணிகளை தொடங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகின்றனவா. அரசியல் மாற்றம். இந்த நெருக்கடியின் விளைவாகவே அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போவதாக அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதன்படி எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்லும் திட்டத்தில் இருக்கிறாராம். அவர் விரைவில் அமித்ஷாவை சந்திக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் அமையலாம். பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் சசிகலா ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்க வேண்டிய பிரஷர் இருக்காது. இப்போது தனக்கு வரும் பிரஷருக்கு டெல்லி தான் காரணம் என்று எடப்பாடி நினைக்கிறாராம். இந்த பிரஷர் வராது என்பதால் எடப்பாடி அமித்ஷாவுடன் ஐக்கியமாக முடிவெடுத்துள்ளாராம். ஸ்டாலினுக்கு போன தகவல். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினுக்கும் சில தகவல்கள் சென்றுள்ளதாம். அதன்படி எடப்பாடி அமித்ஷா பேச்சு விரைவில் நடக்கும். கூட்டணி இறுதி செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளன என தகவல் சென்றுள்ளதாம். திமுக முகாமிலிருந்து எடப்பாடி பக்கம் தாவா பேசி கொண்டிருந்தார் முகத்தில் கரி பூச பூசிவிட்டது. அவர்கள் அதிமுகவிடம் இணைய முடியாது. பாஜக கூட்டணி இருப்பதாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக மெகா கூட்டணி அமைக்க உள்ளது. பாஜக உள்ளதால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அந்த அதிமுக கூட்டணிக்கு செல்லாது என தகவல் சென்றுள்ளதாம். இதனால் திமுகவும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதாம். அதிமுக பாஜக கூட்டணி உருவானால் திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் திமுகவிற்கு அதிமுகவை காட்டி பிரஷர் கொடுக்க முடியாது என்பதால் திமுக தரப்பு உற்சாகத்தில் இருக்கிறதாம். இதனால் வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் மீண்டும் கூட்டணி கட்சிகள் மாறும் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். முக்கியமாக இந்த வருடமே சில கட்சிகள் அரசியல் ரீதியாக புதிய கூட்டணி நிலைப்பாட்டை எடுக்கப் போவதாக தகவல்கள் வருகின்றன. Thank you.